Hi friends, Pandian store serial அடுத்த வர போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ சக்திவேலும் முத்துவேலும் இருந்துட்டு பழனியே ஒரு வீட்டு வேலைக்கார மாதிரி அங்கே வேலை செய்ய சொல்கிறாங்க. இதை பார்த்து வடிவு இருந்துட்டு, கொழுந்தனாரு நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய வேணாம், இந்த வேலையெல்லாம் செய்ய ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பழனி இருந்துட்டு, இல்லை நீங்கள் எனக்காக சாப்பாடு போடுறீங்க இல்லையா, அதுக்காக நான் இந்த வேலையை செஞ்சே ஆகணும், அண்ணா வேற சொல்லியிருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து முத்துவேலு இருந்துட்டு, என்னங்க பேச்சு நடக்குது, டே பழனி சீக்கிரமா அந்த வேலையை முடிடா அப்படின்னு சொல்லி அதட்டி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து வடிவு இருந்துட்டு, நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, பழனி யாரு, உன்னுடைய கூட பிறந்த தம்பி தானே, அதை நீங்கள் மறந்துட்டு ஒரு வீட்டு வேலைக்கார மாதிரி நீங்கள் அவனை வேலை வாங்கிட்டு இருக்கீங்களே, அந்த பாண்டியனுடைய வீட்டில் இருந்த வரையும் பழனி எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ செல்வாக்கா இருந்தாங்க தெரியுமா? இப்போ பழனி இருந்துட்டு, அண்ணி எனக்காக நீங்கள் இவங்க கிட்ட பேசி சண்டை போட்டுக்க வேணாம், நீங்கள் இருக்கிற வேலையை போய் பாருங்க போங்க நீ, நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறாங்க. இப்போ பழனி கஷ்டப்படுறதை பார்த்து வடிவு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.